Hi friends, உங்களை யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துகிறேன்.
ஆமென்,
கர்த்தர் உங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வாராக.
ஆமென், ஆமென்,
ஆமென். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஏன் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யறாருன்னா, அவர் பெரியவரா இருக்கிறார்.
ஆமென்,
அவர்னால சின்ன காரியங்களை செய்யவே முடியாது. செங்கடலை பிளந்தது போல உங்க வாழ்க்கையில இருக்க எல்லா தடைகளையும் பிளக்க கர்த்தர் என்னவா இருக்கிறார்?
ஆமென்.
வல்லவராக இருக்கிறார். ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
எப்பொழுதும் கேட்கிற உதவியின்படி இந்த லிங்கை காப்பி பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு அனுப்புங்க. Now let's go to the word of God.
பிரியமானவர்களே, கர்த்தர் வேதம் இன்னைக்கு சொல்லுகிறது, உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், உங்களுக்கு கர்த்தர் நீதியை சரி கட்டுவார். வேதம் சொல்லுகிறது, உங்களுக்காக நான் வாசிக்கிறேன்.
Amen.
ரெண்டு தீமோத்தேயு நாலாம் அதிகாரம் எட்டாவது வசனம், இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது.
Thank you.
உங்களுக்கு உங்க நீதியின் தகப்பனாகிய இயேசு கிறிஸ்துவின் கரத்துல உங்களுக்கு ஒரு நீதியின் கிரீடம் இருக்கிறது. கர்த்தர் உங்களுக்கு தீங்கு நினைத்த ஜனங்களுக்கு முன்பாக, உங்களை அழிக்க வேண்டும் என்று நினைத்த அசுத்த ஆவிகளுக்கு முன்பாக உங்களை கைவிட மாட்டாரு.
Amen. Amen.
உங்களுக்காக ஒரு கிரீடத்தை வைத்திருக்கிறாரு. ஆமென்.
Yes, Lord.
இந்த கிரீடத்தை கர்த்தர் இன்றைக்கு உங்க மேல வைக்க அவர் ஆயத்தமா இருக்கிறார்.
Amen.
சொல்லுங்க, எனக்கு நீதியை சரி கட்டுவார்.
எனக்கு நீதியை சரி கட்டுவார்.
எந்த நிலைமையில தீமோத்தேயுக்கு பவுல் எழுதும் போது எழுதுறாருன்னா, எல்லாரும் பவுலை விட்டு போயிட்டாங்க என்று சொல்லுகிறார். எல்லாரும் விட்டுட்டு போயிட்டாங்க. வாசிக்கிறேன் பாருங்களேன், பத்தாவது வசனம். ஏனென்றால் தேமா இப்பிரபஞ்சத்தின் மேல் ஆசை வைத்து என்னை விட்டு பிரிந்து தெசலோனிக்கே பட்டணத்துக்கு போய்விட்டான். கிரேஸ்கே கலாத்தியா நாட்டிற்கு, தீத்து தல்மாத்தியா நாட்டிற்கு போய்விட்டார்கள். எல்லாரும், லூக்கா மாத்திரம் என்னோடு இருக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப லூக்கா என்ற ஒரு மனிதனை தவிர பவுல் கூட யாருமே இல்ல அந்த டைம்ல. அப்ப யோசிச்சு பாருங்களேன், அந்த டைம்ல பவுல் சொல்றாரு, நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கு.
Amen.
இன்னைக்கு உங்களை விட்டு யார் வேணாலும் போயிருக்கலாங்க, எல்லாரும் உங்களை கைவிட்டிருக்கலாம், எல்லாரும் உங்களை ஒதுக்கி இருக்கலாம். ஆனா கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், மகனே, உனக்கு ஒரு நீதியின் கிரீடத்தை நான் வைத்திருக்கிறேன்.
Amen.
தனிமைப்படுத்தப்பட்ட உனக்கு நீதியின் கிரீடத்தை வைத்திருக்கிறேன்.
Thank you, Jesus.
நீதியின் கிரீடம் வைத்திருக்கிறேன்னு பவுல் எழுதும் போது இன்னொரு ஒரு பிரச்சனை அவருக்கு வந்துச்சு பாஸ்டர். பதினாலாவது வசனம், ரெண்டு தீமோத்தேயு நாலு பதினாலு. கண் கண்ணானி ஆகிய அலெக்சாந்தர் எனக்கு வெகு தீமை செய்தான்.
Mm.
அநேக தீமையின் பாதையில இந்த மனுஷன் போய்கொண்டிருக்கிறாருங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு பக்கம் தீமை, ஒரு பக்கம் துரோகம், இனி ஒரு பக்கம் கூட இருந்த அத்தனை பேரும் பவுலை தனியா விட்டுட்டு போயிட்டாங்க. யாருமே இல்லாத ஒரு நிலைமை. அந்த டைம்ல பவுல் சொல்றாரு பாருங்களேன், பதினேழாவது வசனம், கர்த்தரோ எனக்கு துணையாக நின்று.
Thank you, Jesus.
இன்னைக்கு காலை வேளையில கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், மகனே, உனக்கு துணையாக நான் நிற்கிறேன்.
Thank you.
உங்களுக்கு துணையாக இயேசு நிற்கிறார். நீங்க தனியா இல்லைங்க, உங்க கூட யாரும் இல்ல அப்படின்னு யோசிக்காதீங்க.
Amen. Yes.
நான் ரொம்ப தனிமையில இருக்கேன்னு சிந்திக்காதீங்க. இயேசு உங்களோடு கூட இருக்கிறாரு. இன்னொரு வார்த்தையை பவுல் சொல்லுவாரு, கர்த்தரோ என்னை எல்லா தீமையினின்றும் என்னை ரட்சித்து.
Amen.
எல்லா மனுஷனும் முதுகுக்கு பின்னாடி பவுலுக்கு தீமை செய்தாங்க. பவுலுக்கு தெரியல என்ன நடக்குது என்னை சுற்றின்னு. ஆனா பவுலுடைய வாழ்க்கையில பவுல் சொல்றாரு, கர்த்தரோ எல்லா தீமை நிறுவனை ரட்சித்தார். உங்களுக்கு ஒருவேளை உங்களுக்கே அறியாத சில பேர் உங்களுக்கு தீமை செய்யலாம். கர்த்தர் சொல்றாரு, அவர்கள் கண் பார்க்க உங்க மேல கர்த்தர் நீதியின் கிரீடத்தை வைக்க இன்றைக்கு அவர் ஆயத்தமாய் வந்திருக்கிறார்.
Jesus.
ஆமென்.
Amen.
அடுத்ததாக நீதியின் கிரீடத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க ஆசைப்படும் பொழுது வேதம் சொல்லுகிறது, ரெண்டு ராஜாக்கள் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்துல நாபோத்துடைய நிலத்துல கரெக்டா யோராமும் யெகூவும் சந்திக்கிறாங்க. பாஸ்டர், யார் இந்த யோராம்னா யேசபேலுடைய பையன். யாரு யெகூனா அடுத்த ராஜா. கரெக்டா எந்த நிலத்துல சந்திக்கிறாங்கன்னா நாபோத். நாபோத்ன்ற நிலத்தை தான் ஆகாபும் யேசபேலும் அவங்க கிட்ட இருந்து பிடுங்கணும் என்பதற்காக அந்த மனுஷனை கொன்றாங்க.
ஆமா.
அதற்கு அந்த யெகூ சொல்லுவாரு, எப்படி நாபோத்துடைய ரத்தம் இந்த தேசத்துல இந்த மண்ணுல சிந்தப்பட்டதோ அதே போல உன்னுடைய ரத்தம் சிந்துன்னு சொல்லுவாரு. சொல்லிட்டு என்ன நடக்குது பாருங்களேன். வாசிக்கிற இருபத்தி ஆறாவது வசனம், நேற்று நாபோத்தின் ரத்தத்தையும் அவன் குமாரரின் ரத்தத்தையும் கண்டேன் அல்லவா என்று இன்று இந்த நிலத்தில் உனக்கு நீதியை சரி கட்டுவேன், அப்பொழுது கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்பதை அறிந்து கொள்வாய். என்ன ஒரு வார்த்தை பாருங்க. நாபோத்தை எங்க ஒண்ணும் இல்லாம தரைமட்டமாக்குனாங்களோ அதே இடத்துல ஆகாபுடைய பையனாகிய யோராமுக்கும் ஒரு கர்த்தர் ஒரு முடிவை கட்டினார்.
ஆமென்.
கர்த்தர் உங்க பேரில விளைவித்த தீங்கை பார்த்து அமைதியா இருக்கிற தேவன் அல்ல, அவர் மனதில் வைத்து சரி கட்டுகிற தேவன். ஆமென். அம்மோன் புத்திரர்கள் விரோதமாய் எழும்பும் பொழுது பாஸ்டர் ஆண்டவர் சொல்லுவார், அவர்கள் செய்த தீங்கை நான் மனதுல வச்சிருக்கிறேன்.
ம்.
அமலேக்கியர் விரோதமாய் எழும்பும் போது ஆண்டவர் சொல்லுவாரு, அவர்கள் செய்த தீங்கை நான் மனதுல வைத்திருக்கிறேன். இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார் ஒரு அற்புதமான வார்த்தை உங்களை பார்த்து சொல்லு, மகளே மகனே, உனக்கு விரோதமாய் எழும்பின மனிதர்கள் செய்த தீங்கை நான் மனதுல வைத்திருக்கிறேன்.
Yes.
இன்றைக்கு கர்த்தர் நீதியின் கிரீடத்தை உங்க மேல வைத்து நீதியை சரி கட்ட போகிறார். ஆமென்.
ஆமென்.
சொல்லுங்க, கர்த்தர் நீதியை எனக்காக சரி கட்டுவார்.
கர்த்தர் நீதியை எனக்காக சரி கட்டுவார்.
எப்படி இந்த நாபோத்துடைய நிலத்துல யோராம கொன்றாங்கன்னா, அவங்களுடைய இருதயத்துல நெஞ்சிலேயே குத்துனாங்க, அந்த ஈட்டி போய் குத்துச்சான். இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உன்னை மனச உடைச்சவர்களுக்கு முன்பாக உங்க தலையை நிமிர்த்தி அவங்க மனச உடைக்க போகிறாரு.
ஆமென்.
நீங்க உயர்வது அவங்க மனசு உடையிற மாதிரி இருக்கும். ஏன்னா கர்த்தர் அவ்வளவு உயர்வுல கர்த்தர் உங்களை கொண்டு போய் நிறுத்த போகிறார். சொல்லுங்க, எல்லாரும் என்னை விட்டு போனாலும், யார் எனக்கு வெகு தீமையை செய்தாலும்,
எல்லாரும் என்னை விட்டு போனாலும், யார் எனக்கு வெகு தீமை செய்தாலும்,
யார் என்னுடைய உயர்வு தோல்வியை பார்த்து என்னை பார்த்து சிரித்தாலும்,
யார் என் தோல்வியை பார்த்து சிரித்தாலும், நாபோத்துடைய நிலத்துல எப்படி கர்த்தர் நீதியை சரி கட்டினாரோ அதே போல எனக்கும் நீதியை சரி கட்டுவார்.
நாபோத்துடைய நிலத்துல எப்படி கர்த்தர் நீதியை சரி கட்டினாரோ அதே போல எனக்கும் நீதியை சரி கட்டுவார். ஆமென்.
ஆமென்.
கர்த்தர் உங்களுக்காக இன்றைக்கு நீதியை சரி கட்ட போகிறார்.
ஆமென். கர்த்தர் உங்களை விட்டு விலகுவதில்லை, உங்களுக்காக யுத்தம் பண்ண போகிறார்.
ஆமென். Thank you Jesus. ஆமென். ஆமென்.
ஆமென்.
ஆமென்.
நீங்க கவலைப்படாதீங்க. யாருமே எனக்கு இல்லை, யாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணலன்னு யோசிக்காதீங்க.
Yes. Yes.
உங்களுக்கு பரலோகம் சப்போர்ட் பண்ணும். ஆமென். கமெண்ட் பண்ணுங்க, heaven will support me.
Amen. Heaven will support me.
ஆண்டவர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். தைரியமா இருங்க. ஜெபிப்போமா? கர்த்தாவே, எனக்கு நீதியை கேட்கறதுக்கே யாருமே இல்லையா, எல்லாரும் எங்களை கேவலப்படுத்துறாங்க, அவங்கவுங்க காரியத்துக்கு எங்களை யூஸ் பண்ணிட்டு எனக்குன்னு ஒரு காரியம் வரும்போது எல்லாரும் என்னை தூக்கி வீசிட்டு எங்களை கேவலப்படுத்திட்டு போறாங்களே, நிர்கதியாக்கிட்டு போறாங்களேன்னு சொல்லி கண்ணீரோடு இருக்கிறவங்களுக்காக நாங்க ஜெபிக்கிறேன். கர்த்தாவே, நீங்க அவங்களோட கூட இருந்து, நீங்க தானே சொன்னீங்க, என் நீதியின் வரதுகாரத்தினால நான் உன்னை தாங்குவேன்னு சொன்னீங்களே.
Amen.
எஸ்பா, யாருமே இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்க உம்முடைய வலது கரத்தை கொடுத்து தாங்கி ஏங்கி தப்புவித்து விடுவித்து கனப்படுத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம்.
Amen. ஆண்டவர்.
யாக்கோபு கூட அப்படிதான்ப்பா, தாய் தகப்பனால் துரத்தப்பட்டவனா இருந்தான். ஆனா பரலோக தகப்பனால் அரவணைக்கப்பட்டவனாக, கட்டப்பட்டவனாக, ஆளும்படியாக உருவாக்கப்பட்டவனாக மாறினதை போல எங்க ஜனங்களும் அப்படி மாற கர்த்தர் கிருபை தாங்க.
Amen. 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 Yes.
உம்முடைய ரத்த கோட்டைகளை மறைத்து பாதுகாத்துக்கொள்ளும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
Amen. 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 Amen.
பிரியமானவர்களே, யாருமே இல்லைன்னு பயப்படாதீங்க.
Yes.
உங்களுக்கு தாங்குவதற்கு, உங்களை ஏங்குவதற்கு, தப்புவிப்பதற்கும் உயர்த்துவதற்கும் கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார்.
Amen.
ஆமென்.
Amen.
வெள்ளிக்கிழமை சின்ன அனௌன்ஸ்மெண்ட், வெள்ளிக்கிழமை உபவாச ஜெபம் பத்தரை மணிக்கல்ல பத்து மணிக்கு ஆரம்பிக்கும்.
பத்து மணி.
எனவே நீங்கள் அதில் இணைந்து கொள்ளுங்க. இந்த தகவல் உங்க நண்பர்களுக்கும் அறிவு அறிமுகம் படுத்துக்கலாம். ஆமென்.
Yes. Amen.
You are blessed.
You are blessed.
Bye bye.
Bye bye.